السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والشكر لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أهل الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. அருளன்பு பண்பின் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன் அல்லாஹ். வையகத்து மக்கள் வாழ்வாங்கு வாழ வான்மறை வாங்கி தந்த வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், அவுலியாக்கள், அம்பியாக்கள், ஷுஹதாக்கள் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றவற்றுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய கிருபையினால் இன்று இரவோ அல்லது நாளைய இரவோ இரண்டாவது வசந்தம் என்று சொல்லப்படக்கூடிய ரபியுல் ஆஹிருடைய பிறை தென்படக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. ரபியுல் அவ்வல் முதல் வசந்தம் என்று சொல்லப்படக்கூடிய ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதித்த முதல் வசந்தம் கடந்து இரண்டாவது வசந்தமாக கூடிய இஸ்லாமிய மாதங்களின் நாலாவது மாதமாக இருக்கக்கூடிய ரபியுல் ஆஹிருடைய பிறையை நாம் காணக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரபியுல் ஆஹிரிலும் பலவிதமான இஸ்லாமிய நிகழ்ச்சிகள் நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது, நடந்து முடிந்தது. இந்த ரபியுல் ஆஹிருடைய மாதம் இருக்கிறதே வலிமார்களின் மாதம் என்பதாக நாம் கொள்ளலாம்.
ஏனென்று சொன்னால் அதிகமான வலிமார்கள், இறைநேச செல்வர்கள் இந்த மாதத்திலே உதித்திருக்கிறார்கள், தோன்றியிருக்கிறார்கள்.
ஏனென்று சொன்னால் அதிகமான வலிமார்கள், செல்வர்கள் இந்த மாதத்திலே உதித்திருக்கிறார்கள், தோன்றியிருக்கிறார்கள்.
இனியும் கயாமத்து வரையிலும் தோன்றி கொண்டிருப்பார்கள்.
இனியும் வரையிலும் தோன்றிக் கொண்டிருப்பார்கள்.
நபிமார்கள் இந்த உலகத்திலே ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பிறகு இந்த நபியும் வர முடியாது.
நபிமார்கள் இந்த உலகத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பிறகு இந்த நபியும் வர முடியாது.
ஆனால் வலிமார்கள் தோன்றலாம், தோன்றி கொண்டிருக்கலாம்.
ஆனால் வலிமார்கள் தோன்றலாம், தோன்றிக் கொண்டிருக்கலாம்.
வலிமார்களுடைய கராமாத்துகளை, இறை நேசர்களுடைய கராமாத்துகளை நாம் சொல்லுவோமையானால் சொல்லிக்கொண்டே செல்லலாம்.
வலிமார்களுடைய கராமாத்துகளை, இறை நேசர்களுடைய கராமாத்துகளை நாம் சொல்லுவோமேயானால் சொல்லிக்கொண்டே செல்லலாம்.
அந்த இறை நேசர்களுடைய கண்ணியத்தை, மரியாதையை, அவர்களுடைய அறிவுரைகளை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருந்து கொண்டிருக்கிறது.
அந்த இறை நேசர்களுடைய கண்ணியத்தை, மரியாதையை, அவர்களுடைய அறிவுரைகளை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருந்து கொண்டிருக்கிறது.
கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த வழியிலே ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியிலே வந்தவர்கள் தான்
கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த வழியிலே வழியிலே வந்தவர்கள் தான்
ஷேக் முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். இவர்கள் வலிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருந்தவர்கள்.
இருந்தவர்கள்.
அவர்களுடைய கராமாத்துகளை, அவர்களுடைய அற்புதங்களை நாம் சொல்லுவோமையானால் சொல்லிக்கொண்டே செல்லலாம்.
அவர்களுடைய கராமாத்துகளை, அவர்களுடைய அற்புதங்களை நாம் சொல்லுவோமேயானால் சொல்லிக்கொண்டே செல்லலாம்.
அதற்கு என்று சில நூல்கள் இருக்கிறது, கிதாபுகள் இருக்கிறது.
அதற்கு என்று சில நூல்கள் இருக்கிறது, கிதாபுகள் இருக்கிறது.
முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய வரலாற்று பக்கத்திலே ஒரு நிகழ்வை நாம் காணும் பொழுது,
முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய வரலாற்று பக்கத்திலே ஒரு நிகழ்வை நாம் காணும் பொழுது,
வழிபறி கொள்ளையர்கள் எல்லாம் அவர்களிடத்திலே கொள்ளையடிக்க வந்த பொழுது அவர்கள் தனது தாய் தந்தை, தனது தாயார் அறிவுறுத்திய, உபதேசம் செய்த
கொள்ளையர்கள் எல்லாம் அவர்களிடத்திலே கொள்ளையடிக்க வந்த பொழுது அவர்கள் தனது தாய் தந்தை, தாயார் அறிவுறுத்திய, உபதேசம் செய்த
அந்த முறையை வைத்து அவர்களிடத்திலே, வழிபறி கொள்ளையர்களிடத்தில் உண்மையைத்தான் பேச வேண்டும், உண்மையே உண்மைதான் நம்மை சத்தியத்தின் பக்கம் இழுத்துச் செல்கிறது என்ற எண்ணத்திலே, அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை.
அந்த முறையை வைத்து அவர்களிடத்திலே வழிபறி கொள்ளையர்களிடத்தில் உண்மையைத்தான் பேச வேண்டும், உண்மையே உண்மைதான் சத்தியத்தின் பக்கம் இழுத்துச் செல்கிறது என்ற எண்ணத்திலே, அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை.
இன்ன ஸித்க யுன்ஜி வல் கித்ப யுஹ்லிக். நிச்சயமாக உண்மை பேசுவது என்பது இருக்கிறதே வெற்றியை தரக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக பேசுவது இருக்கிறதே வெற்றியை தரக்கூடியதாக இருக்கிறது.
எந்த காலத்திலும் சரி அது வெற்றியை கொடுக்கத்தான் செய்கின்றது.
எந்த காலத்திலும் வெற்றியை கொடுக்கத்தான் செய்கின்றது.
வல் கித்ப யுஹ்லிக், பொய் பேசுவது என்பது இருக்கிறதே நமது வாழ்க்கையிலே பலவிதமான விஷயங்களில் அழிவை தந்து கொண்டு இருக்கிறது.
பொய் பேசுவது என்பது இருக்கிறதே நமது வாழ்க்கையிலே பலவிதமான விஷயங்களில் அழிவை தந்து கொண்டு இருக்கிறது.
பொய் பேசுவதன் காரணமாக பொய் பேசுவதன் காரணமாக மலக்குமார்கள் நம்மை விட்டு வெகு தூரத்திலே சென்று கொண்டிருக்கிறார்கள்.
பொய் பேசுவதன் காரணமாக பொய் பேசுவதன் காரணமாக மலக்குமார்கள் நம்மை விட்டு தூரத்திலே சென்று கொண்டிருக்கிறார்கள்.
இது ஹதீசுடைய கருத்து.
இது ஹதீஸுடைய கருத்து.
ஆக தனது தாய் சொன்ன அந்த அறிவுரையின்படி ஹஜரத் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் உண்மையை சொன்னார்கள்.
ஆக தனது தாய் சொன்ன அறிவுரையின்படி ஹஜ்ரத் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு அசீஸ் அவர்கள் உண்மையை சொன்னார்கள்.
அந்த உண்மையை சொன்னதின் காரணமாக அந்த வழிபறி கொள்ளையர்கள் எல்லாம் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மூலியமாக அவருடைய கரத்திலே பல ஆயிரக்கணக்கான பேர் இஸ்லாத்தை இஸ்லாத்தை தழுவிய வண்ணம் இருந்தார்கள்.
அந்த உண்மையை சொன்னதின் காரணமாக அந்த வழிபறி கொள்ளையர்கள் எல்லாம் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மூலியமாக கரத்திலே பல ஆயிரக்கணக்கான இஸ்லாத்தை இஸ்லாத்தை தழுவிய வண்ணம் இருந்தார்கள்.
வலிமார்களுக்கெல்லாம் தலைவராக திகழ்ந்திருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தை வலிமார்களின் மாவட்டம் என்பதாக சொல்லலாம், இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு ஊரிலும் இறை நேசர்கள் இருக்கிறார்கள். வரிசையாக நாம் ஒவ்வொரு ஊரையும் நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் அந்த அந்த ஊரிலே ஒரு இறை நேச செல்வம் இல்லாமல் இல்லை. ஒவ்வொரு ஊரிலும் மூன்று பேர்கள் இருக்கிறார்கள், இரண்டு பேர்கள் இருக்கிறார்கள், நான்கு பேர்கள் இருக்கிறார்கள். எண்ணிக்கொண்டே செல்லலாம். அந்த அளவுக்கு இறைநேச செல்வர்கள், வலிமார்கள். அவர்களை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குறிப்பிடும் பொழுது, அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் அவர்களுக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது, எந்த ஒரு அச்சமும் கிடையாது. வலாம் யஹ்ஸனூன், அவர்கள் எதை பற்றியும் கவலைப்படவும் மாட்டார்கள், எதை பற்றியும் அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு அச்சமும் இல்லை. இவர்கள் தான் வலிமார்கள். அவர்கள் மூலியமாகத்தான் இந்த உலகத்திலே இஸ்லாம் பரவி கொண்டு இருக்கிறது. வலிமார்கள்னா யார் அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா திருமறையிலே சொல்கின்றான். அல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன். அவர்கள் ஈமான் கொண்டவர்கள், விசுவாசம் கொண்டவர்கள், அவர்கள் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்கள், இறையச்சத்தோடு வாழக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா திருமறையிலே கூறுகின்றான். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத் தரக்கூடிய நல்லறங்களிலே தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டே இருக்கக்கூடியவர்கள் தான் வலிமார்கள். அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை எப்படி ஏற்படுத்த வேண்டும், நல்ல அறங்களிலே எப்படி அவர்களை மக்களை கொண்டு வர வேண்டும் என்ற விஷயத்திலே ஈடுபட்ட ஈடுபடக்கூடியவர்கள் தான் வலிமார்கள். எனவேதான் பல இடங்களிலே வலிமார்கள் அடங்கியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு தடவை ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், மன் அவுலியா அல்லாஹ் யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, வலிமார்கள் என்றால் யார், இறைநேச செல்வர்கள் என்றால் யார் என்று என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ரவு உதுகிரல்லாஹ், யாரை பார்த்தால் அல்லாஹ்வுடைய நினைவு வருமோ, அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருமோ அவர்கள் தான் வலிமார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். யாரை பார்த்தா அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருமோ அவர்கள் தான் வலிமார்கள், இறைநேச செல்வர்கள் என்பதாக ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
ஹஜரத் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஒரு ஹதீஸ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அலா உனப்பியுக்கும் பிஹியாரிக்கும், உங்களிலே யார் நல்லவர்கள் என்பதை நான் உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா? உங்களிலே சிறந்தவர்கள் யார் என்று நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. காலு பலா யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களே எங்களுக்கு அவசியம் கற்றுத்தாருங்கள் என்பதாக சொன்னார்கள். கால ஹியாருக்கும் ஹியாருக்கும் அல்லதீன இதா ரஊ துக்கிரல்லாஹு அஸ்ஸ வஜல். இறை நேசர்கள் யார் என்று சொன்னால் அவர்களை பார்த்தால் அல்லாஹ்வுடைய நினைவு வருகிறது, அவர்கள் தான் வலிமார்கள், அவர்கள் தான் இறை நேச செல்வர்கள் என்பதாக ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள். அருமையானவர்களே, ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அவர்களிடத்திலே பலவிதமான அற்புதங்கள் கராமாத்துகள் நிகழ்ந்திருக்கிறது. அவர்களிடத்திலே ஒரு மாணவர் சொல்கின்றார், எனது ஷேக் அவர்களே, நான் உங்களிடத்திலே இருந்த காலத்திலே எந்த ஒரு கராமத்தையும் நான் பார்த்ததில்லையே என்பதாக சொன்னார். அப்ப அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் எனது என்னிடத்திலே இருக்கும் காலத்திலே நான் ஜமாத்திலேயே இமாம் ஜமாத்தை தவறவிட்டு நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? என்னிடம் இருந்த காலத்திலே தக்பீர் தஹரீமாவை விட்டதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இதைவிட வேறு கராமத் என்ன இருக்க முடியும் என்று சொல்கிறார்கள். கண்ணியத்திற்கிறவர்களே, இன்று நமது நிலைமை எப்படி இருக்கிறது? ஜமாத்தை நாம் தவறவிட்டு கொண்டிருக்கிறோம். தக்பீர் தஹரீமாவை, தக்பீர் தஹரீமா சொன்னா இமாம் தக்பீர் கட்டும் போகும்போது அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்ட போகும்போது தக்பீர் கட்டுறது, அதான் தக்பீர் தஹரீமா. அந்த தக்பீர் தஹரீமாவை விடாமல் தவற விடாமல் யார் வந்து கொண்டிருக்கிறார்? கண்ணியத்திற்குரியவர்களே, இது அந்த வலிமார்களுடைய சிஃபாத்துகள், தன்மைகள். அதே மாதிரி ஷாவுல் ஹமீது பாதுஷா சொல்லக்கூடிய அந்த இறைநேசர் அவர்கள் தனது மகனிடத்திலே சில காலம் மூன்று நாட்கள் பேசாமல் இருந்தார்கள். என்ன காரணம்? ஏன் நீ ஜமாத்துடைய தொழுகைய அதே மாதிரி தக்பீர் தஹரீமாவை ஏன் நீங்கள் தவற விட்டீர்கள் என்பதாக கண்டித்தார்கள். இன்று எத்தனை தாய் தகப்பன்கள் தனது பிள்ளைகளை கண்டிக்கின்றோம்? எத்தனை பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை நல்லபடியாக வளர்த்துக்கிட்டே இருக்கிறோம். நீ தக்பீர் தஹரீமாவை விட்டதுனால உனக்கு உணவு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பெற்றோர்கள், எத்தனை பெற்றோர்கள் இருக்கிறாங்க? நீ தொழுதாதான் உனக்கு சாப்பாடு, நீ தொழுதாலும் உனக்கு சாப்பாடு இல்லை என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
கண்ணியத்துக்குரியவர்களே, அவர்களிடத்திலே மொபைலை கொடுத்து விட்டு காலம் முழுவதுமாக இருபத்தி நாலு மணி நேரமாக மொபைலிலேயே செல்போன்களிலேயே நேரத்தை கடக்கக்கூடிய பிள்ளைகள் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சில காலம் கழிந்தது, கழிந்து விட்ட பிறகு என் பிள்ளை என் குல என் பிள்ளை என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறானே அப்படின்னு அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள். கடைசியில் அருமையானவர்களே, ஒழுக்கம் முக்கியம், குழந்தையுடைய வளர்ப்பு முக்கியம். சஹாபாக்கள், தாபியன்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையிலே வளர்ந்த அந்த சஹாபாக்கள் எல்லாம் தங்களது குழந்தைகளை எப்படி வளர்த்தார்கள், அவர்களுடைய குழந்தை வளர்ப்பு எப்படி இருந்தது என்பதை சிந்திப்போமே ஆனால் நாம் நமது குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்திருப்போம். கண்ணியத்துக்குரியவர்களே, இல்முடைய தீனுடைய அடிப்படையான விஷயங்களை கூட கற்றுக்கொள்ள இன்று பெற்றோர்கள் இருக்கிறார்கள், கற்றுக் கொடுக்கிறதில்லை. சில காலம் கழிந்த பிறகு அழுது புலம்புகிறார்கள். பள்ளிக்கு வர்ற காலங்களில் பள்ளிக்கு அனுப்புறதில்லை, தொழுகைக்கு அந்தந்த நேரம் ஒழுங்காக முறையாக தொழுகைக்கு என்ன செய்யறதில்ல, வர்றதில்லை. கண்ணியத்திற்குரியவர்களை அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த இறை நேசரை பார்த்து, அந்த வழிமார்களை பார்த்து இப்படி கூறுகின்றான், லஹுமுல் புஷ்ரா பில் ஹயாத்தி துன்யா. அவர்களுடைய உலக வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு சுப செய்தி வந்து கொண்டு இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகின்றான். வழிமார்கள் இறை நேசர்களுக்கு இந்த உலக வாழ்க்கையிலே மிகப்பெரிய சுப செய்தி, இந்த உலக வாழ்க்கையில மட்டும் இல்ல, மறு உலகத்திலையும் சரி. வஃபில் ஆஹிரா லா தப்தீல லிகலிமாத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகளை யாரும் மாற்ற முடியாது. அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகளை யாரும் மாற்ற முடியாது. ஸாலிக ஹுவல் ஃபௌசுல் அலீம், இதுதான் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பதாக அல்லாஹ் திருமறையிலே கூறுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னைக்கு பார்க்கிறோம் வலிமார்களை பத்தி, வலிமார்களே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இறை நேசர்கள் தான் இல்லை, ஏன் அவங்கள வந்து ஜியாரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல, ஜியாரத்துல் குபூர் இருக்குதே, அது வந்து அது ஒரு சுன்னத்தான ஒரு செயல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ கால மன் ஆதா லி வலியா, அல்லாஹ் கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் எனது இறை நேசரை விரோதம் குரோதம் கொள்கிறார்களோ, அவர்களை எதிர்க்கிறார்களோ, ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப், நான் அவர்களோடு போராடி அவர்கள் மீது நான் துன்பத்தை கொடுப்பேன்
நேசரை கொடுப்பேன்
என்று அல்லாஹ் ஒரு அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வமா தகர்ரப இலைய அப்தி பிஷைஇன், நான் ஒரு விஷயத்தை கொண்டு எனது அடியானை என் பக்கம் நெருங்கச் செய்கின்றேன்.
பிஷையின், செய்கின்றேன்.
அஹப்பு இலைய மிம்மா இஃப்தரல்து அலைஹி, நான் எனது அடியானை நேசிக்கும் பொழுது, நான் எனது அடியானை நேசிக்கும் பொழுது அவன் கேட்கின்ற செவியாக நான் ஆகின்றேன், அவன் பார்க்கின்ற கண்ணாக, அவன் பிடிக்கின்ற கையாக, அவன் நடக்கும் காலாக நான் ஆகிவிடுவேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
அலைஹி, பொழுது ஆகின்றேன். சொன்னார்கள்.
அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ள நெருக்கம், அதை பார்த்து நபிமார்கள் சுஹதாக்கள் எல்லாம் பொறாமை கொள்ளப்படக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய நெருக்கம் இருக்கும் என்று ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
சொன்னார்.
ஒரு தடவை மதீனாவுக்கு வெகு தொலைவில் உள்ள ஒரு காட்டரபி வந்தாங்க. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவர்களின் பக்கம் கரத்தை நீட்டியவர்களாக, யா ரசூலல்லாஹ், நபிமார்கள் சுஹதாக்கள் எல்லாம் இந்த நல்லடியார்கள் மீது பொறாமை கொள்கிறார்கள் என்று சொன்னால்
சொன்னால்
அவர்களுடைய அந்தஸ்து என்ன, அவர்களுடைய சிறப்பு என்ன
அந்தஸ்து என்ன, சிறப்பு என்ன
என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேண்டி அவர்கள் வாழ்ந்தார்கள்.
வேண்டி வாழ்ந்தார்கள்.
தீனின் பக்கம் அழைக்கக்கூடிய மனிதர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள்.
வாழ்ந்தார்கள்.
ஒருவர் மற்றவரோடு தூய்மை தூய்மையான அன்பு கொண்டவர்களாக இருந்தாங்க.
இருந்தாங்க.
அவர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒளியினாலான மேடையிலே அமர வைப்பான்.
வைப்பான்.
அவர்களுடைய ஆடைகளும் அவருடைய முகங்களும் ஒளிமயமாக ஆக்கப்பட்டு இருக்கும், ஒளிமயமாக அல்லாஹ் ஆக்குவான் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள்.
இருக்கும். ஆக்குவான்
நிச்சயமாக அந்த அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் அவர்களுக்கு எந்த ஒரு அச்சமும் கிடையாது, அவர்கள் எதை பற்றியும் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று சொல்லிட்டு இந்த ஆயத்தை வாசித்தார்கள். அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இறை நேச செல்வர்கள் எல்லாம் இறை அச்சத்தை போதித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எப்படி அன்பு கொள்ள வேண்டும் என்பதை போதித்தார்கள்.
போதித்தார்கள்.
இஸ்லாத்தின் மீது எப்படி பற்று கொள்ள வேண்டும் என்பதை போதித்தார்கள்.
போதித்தார்கள்.
அதை உருவாக்கினார்கள்.
உருவாக்கினார்கள்.
தாவத்தை இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பு கொடுத்து கொண்டே இருந்தாங்க. அல்லாஹ்வின் பக்கம் எப்படி நெருக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற விஷயத்தை அவங்க சொன்னாங்க.
சொன்னாங்க.
அதற்காக வழிகாட்டினார்கள்.
வழிகாட்டினார்கள்.
அதே மாதிரி சமூக சீர்திருத்த பணி செய்து கொண்டிருந்தாங்க.
அதே மாதிரி சீர்திருத்த பணி செய்து கொண்டிருந்தாங்க.
அரசியல் ரீதியாகவும் சரி, முஸ்லிம்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன செஞ்சாங்க, அவர்கள் உழைத்துக் கொண்டே இருந்தாங்க.
அரசியல் ரீதியாகவும் சரி, முஸ்லிம்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன செஞ்சாங்க, உழைத்துக் கொண்டே இருந்தாங்க.
அதே மாதிரி அக்கிரமக்காரர்களுக்கு, அநீதி இழைக்கக்கூடியவர்களுக்கு, அநியாயம் செய்பவர்களுக்கு எதிராக போராடினார்கள்.
அதே மாதிரி அக்கிரமக்காரர்களுக்கு, அநீதி இழைக்கக்கூடியவர்களுக்கு, அநியாயம் செய்பவர்களுக்கு எதிராக போராடினார்கள்.
ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த இறை நேச செல்வர்கள் எல்லாம் அவர்களை பற்றி நாம் சொன்னால் சொல்லிக் கொண்டே செல்லலாம்.
ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த இறை நேச செல்வர்கள் எல்லாம் அவர்களை பற்றி நாம் சொல்லிக் கொண்டே செல்லலாம்.
ஹஜரத் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஒன்பது வயசுல குர்ஆனை ஹிஃப்ஸ் செஞ்சாங்க.
அவங்க ஒன்பது வயசுல செஞ்சாங்க.
பல அனாச்சாரங்களை திருத்தினாங்க.
திருத்தினாங்க.
தொண்ணூறாயிரம் பேர் அவருடைய கரத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்களாக இருந்தாங்க.
இருந்தாங்க.
ரெண்டாவது ஃபுலைல் இப்னு ஐயால் என்று சொல்லப்படக்கூடிய அவங்க ஒரு வலியுல்லாஹ், இறை நேசர்.
ரெண்டாவது என்று சொல்லக்கூடிய அவங்க ஒரு இறை நேசர்.
ஹதீசுகளை வல்லுநர்கள் எல்லாம் அவர்களை பற்றி நல்ல ஒரு எண்ணத்தோடு அவர்கள் வைத்திருக்கிறார்கள்.
ஹதீஸ்களை வல்லுநர்கள் எல்லாம் அவர்களை பற்றி நல்ல ஒரு எண்ணத்தோடு அவர்கள் வைத்திருக்கிறார்கள்.
ஃபுலைல் இப்னு ஐயால் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள்
அவர்கள் ஒரு நாள் ஒரு இடத்துக்கு திருடுறதுக்காக போனாங்க.
ஒரு நாள் ஒரு இடத்துக்கு திருடுறதுக்காக போனாங்க. அங்கே வியாபார கூட்டங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தது.
சேர்ந்தது.
வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு கூட்டம் அந்த இடத்துக்கு வந்துச்சு.
வியாபாரம் செய்யக்கூடிய அந்த இடத்துக்கு வந்துச்சு.
அப்ப அந்த நேரத்தில் அந்த வியாபார கூட்டங்கள் எல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள்.
அப்ப அந்த நேரத்துல வியாபார கூட்டங்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ஊர்ல ஃபுலைல் இப்னு இயால் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர்
இந்த ஊர்ல மனிதர்
ஜஸ்ட் மிஸ் கண் இமைக்கும் நேரத்தில் அசால்ட்டாக களவாடி கொண்டு செல்வாராம்.
நேரத்துல அசால்ட்டாக கொண்டு செல்வாராம்.
அப்படி ஒரு மனிதர் இந்த ஊர்ல இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
இந்த ஊர்ல இருக்கிறார் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறான்.
அப்ப என்ன செய்யணும், உஷாராக இருக்கணும்.
உஷாராக இருக்கணும்.
அப்ப நம்மளாம் என்ன செய்யணும், உஷாரா இருக்கணும்.
என்ன செய்யணும்? உஷாரா இருக்கணும்.
அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இந்த ஊர் இந்த ஊர்ல இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டாங்க.
பேசிக்கிட்டான்.
அப்ப அந்த நேரத்துல ஃபுலைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அந்த கூட்டத்துக்கு வந்துடுறாங்க.
அப்ப அந்த நேரத்துல அவங்க வந்துடுறாங்க.
வந்து சொல்றாங்க, ஆனா இவங்க தான் ஃபுலைல் அப்படிங்கிற விஷயம் அந்த வியாபார கூட்டத்துக்கு தெரியாது.
வந்து சொல்றாங்க, தெரியாது.
அவங்க வந்து சொல்றாங்க, நான் உங்களது வியாபார ஜாமான்களை எல்லாம் இரவு முழுவதும் நான் பாதுகாக்கின்றேன் என்று சொல்கின்றார்கள்.
அவங்க சொல்றாங்க, நான் உங்களது எல்லாம் சொல்கின்றார்கள்.
இரவு முழுவதும் நான் பாதுகாத்துக்கிறேன், நீங்கள் படுத்து தூங்குங்க, நீங்களும் உங்களது உடைமைகளை ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு நீங்க தூங்க, நான் இதை பாதுகாத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
முழுவதும் நான் பாதுகாத்துக்கிறேன், நீங்கள் தூங்குங்க, நீங்களும் நான் இதை பாதுகாத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப அந்த வியாபார கூட்டம் தூங்க ஆரம்பித்து விட்டார்கள்.
அப்ப வியாபார கூட்டம் தூங்க ஆரம்பித்து விட்டார்கள்.
தூங்க ஆரம்பித்து விட்டார்கள்.
ஆரம்பித்து விட்டார்கள்.
இப்ப ஃபுலைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க
இப்ப அவங்க
நடு அந்த நிசியில அல்லாஹ்விடத்துல துஆ செய்யறாங்க.
நிசியில செய்யறாங்க.
யா அல்லாஹ், இந்த ஃபுலைலை பார்த்து இந்த மனிதர்கள் எல்லாம் என்னிடத்திலே பொறுப்பை கொடுத்து விட்டு இவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்களே,
யா அல்லாஹ், பார்த்து இந்த மனிதர்கள் எல்லாம் கொண்டிருக்கிறார்களே,
நான் எப்படி மனித அதாவது மனிதர்கள் நிம்மதியற்று இருக்கிறார்கள், நானும் திருடி கொண்டு இருந்தேன், பல விஷயங்களை நான் கொள்ளையடித்துக் கொண்டு இருந்தேன், இனிமேல் அப்படி ஒரு செயலை இனிமேல் நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்றான். இனிமே நான் அந்த செயலை செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதோட அல்லாஹ் இடத்துல துவா கேட்டுட்டே இருக்கிறான். காலையில ஃபுலைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அவங்கள்ட்ட அந்த வியாபார கூட்டங்கள் பலவிதமான பரிசு பொருள்களை கொடுக்கிறாங்க. கொடுத்துட்டு நீங்க யார், நீங்க எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. நீங்க யாரு, நீங்க எந்த ஊரு அப்படின்னு கேட்க போகும்போது அந்த ஃபுலைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நீங்க நேற்று இரவு பேசிக்கிட்டே இருந்தீங்கல்ல, ஃபுலைல் என்ப என்பவர் எப்படி நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கல்ல, அவரு கண் சிமிட்டு நேரத்தில் அசால்ட்டாக எல்லா பொருள் மக்களுடைய பொருள்களை களவாடிட்டு போவாருன்னு சொல்லிட்டு நீங்க பேசிட்டு இருந்தாங்க இருந்தீங்கல்ல, அந்த ஃபுலைல் தான் நான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஃபுலைல் தான் நான். நீங்கள் என்னை பற்றி பேசும் பொழுது நான் முடிவெடுத்து விட்டேன், இன்ஷா அல்லாஹ் நான் மாறிவிடுவேன், இனிமே நான் கொள்ளையடிக்க மாட்டேன், களவாட மாட்டேன், திருட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்துட்டேன். அதே நிலையில கொஞ்ச நாள் போச்சு, அதே திருந்திய நிலையில இருந்துகிட்டு இருந்தான். அதே சமயத்துல அப்படி இருக்க போகும்போது உறுதியாக அந்த நிலையில உறுதியாக அவங்களால என்ன செய்ய முடியல, எடுக்க இருக்க முடியல. திடீர்னு அந்த பழைய எண்ணம் வந்துருச்சு. பழைய எண்ணம் வந்த பின்னால் மீண்டும் திருடுறதுக்கு இடம் செஞ்சுட்டாங்க, ஆரம்பிச்சுட்டாங்க. ஆரம்பிச்சு ஒரு வீட்டில் சுவர் ஏறி குதிச்சுட்டான் களவாடுறதுக்காக வேண்டி. அந்த வீட்டில் சுவர் ஏறி குதித்த பொழுது அங்கே அந்த வீட்டுக்குள்ள ஒரு பெண்மணி குர்ஆன் ஓதி கொண்டு இருக்கிறார்கள். ஒரு பெண்மணி குர்ஆன் ஓதி கொண்டு இருக்கிறார்கள். ஓதி கொண்டு இருக்கும் பொழுது அந்த குர்ஆனுடைய வசனத்தை கேட்கிறார்கள். அலம் யஅனில் ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ் வமா நஸல மினல் ஹக் என்ற ஆயத்தை கேட்கின்றார்கள். அலம் யஅனி லில்லதீன ஆமனு, அந்த விசுவாசம் கொண்ட அந்த விசுவாசிக்கு, அந்த ஈமான்தாரிக்கு நேரம் நெருங்கவில்லையா? அன் தஹ்ஷா குலூபஹும் லிதிக்ரில்லாஹ், அவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய நிலை வருவதை விட்டும் பயப்படுவதை விட்டும் அவர்களுக்கு அந்த நேரம் வரலையா, அந்த நேரம் நெருங்கலையா, அல்லாஹ்வை பயப்படுறதுக்கு அவங்களுடைய அவங்களுக்கு அந்த நேரம் வரலையா அப்படிங்கிற ஒரு ஆயத்தை அந்த பெண்மணி ஓதுனாங்க.
அந்த ஆயத்தை கேட்டதையும் அப்படியே என்ன செஞ்சிருச்சு?
அந்த ஆயத்தை கேட்டதையும் அப்படியே அப்படியே மனசு மாறிடுச்சு.
மனசு மாறிடுச்சு. மனசு மாறினோனையும் அல்லாஹும்ம லப்பைக், அல்லாஹும்ம லப்பைக், அல்லாஹும்ம லப்பைக், யா அல்லாஹ், நான் உனக்காகவே பணி உனக்காகவே வந்துட்டேன், உன்னிடம் சரணடைந்து விட்டேன்.
பணி வந்துட்டேன்,
யா அல்லாஹ், இனிமேல் எந்த காலத்திலையும் நான் அப்படி திருடவே மாட்டேன். யா அல்லாஹ், எனது பாவத்தை மன்னிச்சிரு, எனது குற்றங்களை மறைச்சிரு, எனது குற்றத்தை ம- மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு தௌபா செஞ்சாங்க.
செஞ்சாங்க.
மனம் திருந்தி வாழ்ந்தாங்க.
திருந்தி வாழ்ந்தாங்க.
அவங்க எந்த அளவுக்கு ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா பல மார்க்க ஞானிகளுடைய உஸ்தாதாக ஆயிட்டாங்க.
ஆயிட்டான்.
பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சுஃபியான் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஷாஃபி இப்னு முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இது போன்ற மிகப்பெரிய மார்க்க ஞானிகளுக்கு உஸ்தாதாக ஆகிட்டான். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிதாயத்தை கொடுத்து விட்டான்.
கொடுத்து விட்டான்.
ஆக அருமையானவர்களே, இப்படியாக ஒவ்வொரு இறை நேசரை பற்றி நாம் சொல்லுவோம், யாரும் சொல்லிக்கொண்டே செல்லலாம். அதே மாதிரி ஹாஜா முஐனுத்தீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அதே மாதிரி அகமது கபீரு ரிஃபாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவர்கள் எல்லாம் மார்க்கத்துக்காக வேண்டி, தீனுக்காக வேண்டி பாடுபட்டவர்கள், உழைத்தவர்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டியே போராட போராடியவர்கள்.
போராடியவர்கள்.
ஆக அந்த வலிமாருடைய நினைவை நினைப்பதற்காக வேண்டித்தான் இன்று, அதாவது ரபியுல் ஆஹிருடைய மாதம் இருக்கிறது, அது இறை நேசருடைய மாதம் என்பதை கூற சொல்லலாம். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அவருடைய இறையச்சம், அவருடைய தக்வா நமக்கும் வருவதற்கு அல்லாஹ் ஜல்ல தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.